தக்கேசியில் அமையப்பெற்றது பாடல்.
அம் கண்ணரை பணிந்து ஏத்தி அருளினால் தொழுது போய் மங்குல்லணிமணி மாடத் திருக்கடவூர் வந்து எய்தி திங்கள் வளரு முடியார்த்தம் திருமயானமும் பணிந்து பொங்கும் இசைப்பதிகம் அருவார் கொன்றை எனப் போற்றி.
செம்பொன்மேனி வெண்ணீர் அணிவானை கரிய கண்டனை மாலையன் காணா கும்பமாகரியில் உரியானை கோவின் மேல் வரும் கோவினை எங்கள்
கும்பமாகரியில் உரியா நம்பனை நள்ளாரனை அமுதை நாயினேல் மறந்தெல் நினைக்கேனே.
விரைசை மாமலர் கொன்றையினானை வேதகீதனை மிகச் சிறந்துருகி
குறைகடல் வர ஏழுலகுடைய கோனை ஞான கொழுந்தினை கொல்லை
நரைவிடை உடை நள்ளாரனை அமுதை நாயினேன் மறந்தில் நினைக்கேனே.
சேவின் மேல் வரும் சிவனை தேவதேவனை தித்திக்கும் தேனை
சேவின் மேல் வரும் செல்வனை காவியம் கண்ணி பங்கனை கங்கை சடையனை காமரத்து இசை பாட
தஞ்சம் என்று தன் தாளது அடைந்த பாலன் மேல் வந்த காலனை உருள
நெஞ்சில் ஒரு தை கொண்ட பிரானை நினைப்பவர் மனம் நீங்ககில்லானே.
நஞ்சமுண்ட நள்ளாரனை அமுதை நாயினே மறந்தெல் நினைக்கேனே.
மங்கை பங்கனை மாசிலாமணியை வான நாடனை ஏன மோடல் நம்
அங்கம் நான் மறையால் நிறைகின்ற அந்த நாளர் அடி அது போற்றும்.
நங்கள் கோனை நள்ளாரனை அமுதை நாயினேன் மறந்தல் நினை ஏனே.
கற்பகத்தினை கனகமால் வரையை காம கோவனை கண்ணுதலானே.
சொற்பர பொருள் இருளரு தருளும் தூய சோதியை வெண்ணை நல்லூரில்.
அற்புத பழ ஆவணம் காட்டி அடியனா என்னை ஆளது கொண்ட
நற்பதத்தை நள்ளாரணை அமுதை நாயினேன் மறந்தில் நினைக்கேனே.
மறவனை அன்று பல்றிப்பில் சென்ற மாயனை நால்வர்க்கு ஆலின் கீழ் உரைத்த.
அரவனை அமர கரியானை அமரர் சேனைக்கு நாயகன் ஆன.
குறவர் மங்கைதன் கேள்வணி பெற்ற கோணி நான் செய்த குற்றங்கள் பொறுக்கும்.
ஈயும் நள்ளார்
நள்ளாரணை அமுதை நாயினேன் மறந்தில் நினைக்கேனே.
மாதினு குடம்பு இடம் கொடுத்தானே மணியினை பணிவார்வினை கெடுக்கும்.
வேதனை வேத வேள்வியர் வணங்கும் விமலனை அடியேற்கெளி வந்த
தூதனை தன்னை தோழமை அருளி தொண்டனேல் செய்த துரிசுகள் பொறுக்கும்.
தூதனை நாதனை நள்ளாரனை அமுதை நாயினேன் மறந்தில் நினைக்கேனே.
இலங்கை வேந்தன் எழில் திகழ்கையிலே எடுப்ப ஆங்கி மவான் மகள் அந்த
துலங்கு நீள் மூடி ஒருவதும் தோள்கள் இருபதும் நெருத்தில் இசை கேட்டு.
வலங்கை வாளோடு நாமமும் கொடுத்த வள்ளலை பிள்ளை மாமதி சடை மேல்.
நலங்குள் சோதி நள்ளாரணை அமுதை நாயினேன் மறந்தில் நினைக்கேனே.
செறிந்த சோலைகள் சூழ்ந்த நள்ளாற்றும் சிவனை நாவலு சிங்கடி தந்தை.
மறந்தும் நான் மற்றும் நினைப்பதேதென்று வனப்பகை அப்பன் ஊரன்பன் தொண்டல்.
சிறந்த மாலைகள் அஞ்சினோடு அஞ்சும் சிந்தி உள் உருகி செப்பவல்லார்க்கு.
இறந்து போகில்லை வரவில்லையாகி இன்ப வெள்ளத்துள் இருப்பவர் இனிரே.
அடுத்த.